Thaiveedu, December ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. எக்காலத்திற்கும் பொருந்தும் ஒரு நாடகம். மாவை நித்யானந்தன் அவர்களின் ஐயா லெக்ஷன் கேட்கிறார் நாடக பனுவல் பற்றிய ஒரு அறிமுகம். எழுதி வாசிப்பவர் துஷி ஞானப்பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இளவாலை புனித என்டியரசர் கல்லூரியிலே மாணவர் விடுதியில் தங்கி படித்து வந்த மாணவர்களால் ஒரு நாடகம் மேடையேற்றப்பட்டது. அப்போது எனக்கு பத்து வயது. அச்சுவேலி புனித திரேசாள் பாடசாலையிலே ஐந்தாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தேன். இருந்தபோதும் அந்த நாடகத்தை பார்க்கவென எனது அம்மா என்னையும் என் இரு சகோதரிகளையும் அழைத்து கொண்டு அச்சுவேலியிலிருந்து தட்டி வேனில் ஏறி இளவாலைக்கு சென்றார். காரணம், எனது இரண்டு அண்ணன்கள் அந்த நாடகத்தில் நடிகர்களாக இருந்தார்கள். மேடையிலே நான் பார்த்த அந்த நாடகம் என்னை மிகவும் பிரமிப்புக்குள்ளாக்கியது. நான் முதன் முதலாக பார்த்த தொழில்முறை நேர்த்தியுடன் மேடையேற்றப்பட்ட நாடகமாக அது அமைந்திருந்தமை அந்த நாடகம் என்னை கவர்ந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என இப்போது எண்ணி பார்க்கிறேன். ஆசிரியர் அமரர் பி ஐ சி ஆனந்தராஜா அவர்களின் வழிநடத்தலில் அவரின் மூத்த மாணவர்கள் பலர் இணைந்து மேடையேற்றி என்னை மிகவும் கவர்ந்த அந்த நாடகம் ஐயா லெக்ஷன் கேட்கிறார். அந்த மேடையேற்றத்திலே எனது அண்ணன் மகேந்திரன் ஞானப்பிரகாசம் வெள்ளைக்கொடிக்காரனாகவும் எனது இன்னொரு அண்ணன் பெரியப்பாவின் மகன் சங்கர் செல்லர் ஐயாவாகவும் நடித்திருந்தார்கள். அந்த நாடகத்தை நான் அன்று ஒரே ஒரு முறை பார்த்ததோடு சரி. இருந்தபோதும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளை கடந்தும் அந்த நாடகத்தின் பல காட்சிகளும் பாத்திரங்களும் ஏன் வசனங்களும் கூட இன்றும் என் நினைவில் இருக்கின்றன. அதற்கான மேலதிக காரணங்களாக நான் கருதுவன அந்த நாடகத்தில் இழையோடிய அங்கதச்சுவையும் ஒரு பத்து வயது சிறுவனே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நாடகத்தின் கருத்து தெளிவாகவும் எளிமையாகவும் எடுத்துச் சொல்லப்பட்ட விதமும் ஆகும். மாவை நித்யானந்தன் எழுதிய இந்த ஐயா லட்சன் கேட்கிறார் நாடகத்தின் பனுவல் குமரன் புத்தக இல்லத்தால் தனி நூலாக இவ்வாண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை படித்த போது இந்த நாடகம் பற்றி எனது பிரமிப்பு இன்னும் அதிகரித்தது. காரணம், பத்து வயதில் பார்த்தபோது எனக்கு புரியாத பல விடயங்கள், நாடகத்தின் பல உள்ளடுக்குகள் எனக்கு இப்போது புரிகின்றன. உலகம் தட்டையானது என்றும் சூரியனே பூமியை சுற்றி வருகிறது என்றும் இரண்டு முக்கிய கொள்கைகளை முன்வைத்து ஐயா தேர்தலில் குதிக்கிறார். அவரை சுற்றியுள்ள சில வலிமையுடையவர்கள் தமது தனிப்பட்ட ஆதாயத்திற்காக அவரை ஆதரிக்கிறார்கள். அடிமட்ட தொண்டர்கள் அவர் சொல்வதை உண்மையென்று நம்பியே ஆதரிக்கிறார்கள். எதிர்த்தரப்பிலே உலகம் உருண்டையே என உறுதியுடன் கூறும் அருளப்பு இருக்கிறார். இதை வைத்து நாடகாசிரியர் அருளப்புவின் பக்கம் என்று நாம் தீர்ப்பு வழங்க முடியாது. ஏனென்றால் அருளப்புவின் தொண்டர்களில் ஒருவரான வெள்ளைக்கொடிக்காரனும் உலகம் உருண்டை என்றே நம்புகின்றார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையாக வெள்ளைக்கொடிக்காரர் வழங்கும் காரணங்கள் இரண்டு. அவற்றில் ஒன்று, எங்களுடைய அருளப்பர் அப்படித்தான் சொல்றார் என்பது.
இதன் மூலம் வேறெந்த தன்னாய்வோ தேடலோ இன்றி இரண்டு தரப்பிலுமே தொண்டர்களும் வாக்காளர்களும் தலைவர்களின் பரப்புரையிலும் வாக்குறுதிகளிலும் அள்ளுண்டு அரசியல் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவதை நாடகாசிரியர் சுட்டிக்காட்டுகிறார். தனது நம்பிக்கையின் அடிப்படையாக வெள்ளைக்கொடிக்காரர் முன்வைக்கும் இன்னொரு காரணம் இன்னமும் முக்கியமானது. அந்த காரணம், மூன்றாம் பாபு புத்தகத்தில் போட்டிருக்கிறான் உலகம் உருண்டேண்டு என்பது. எழுதியிருப்பதில் தாம் படித்தவை எல்லாவற்றையுமேயும் சொல்லப்படுவதில் தாம் கேட்பவை எல்லாவற்றையுமேயும் உண்மையென்று உறுதியாக நம்பி அதற்கு எதிர்வினையாற்றும் அரசியல் பெரும் பிணி இந்த சமூக ஊடக யுகத்தில் தான் பெரும் ஆபத்தாக எம்மை பீடித்திருக்கிறது. இருந்தபோதும் அதன் ஆரம்ப அறிகுறிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலேயே இனங்கண்டு எழுதி வைத்த நாடகாசிரியர் மாவை நித்யானந்தனின் தீர்க்க தரிசனம் வியப்பூட்டுகிறது. இதுபோலவே தேர்தலில் வெற்றி பெற்றால் பாடப்புத்தகங்களெல்லாம் உலகம் தட்டையானது என மாற்றி எழுதப்படும் என்ற ஐயாவின் தேர்தல் வாக்குறுதி தமிழர்களின் வரலாறு இலங்கையின் பாடப்புத்தகங்களில் திருத்தி எழுதப்படுவதையும், கருப்பின அடிமைத்துவம் பற்றிய வரலாறு அமெரிக்காவின் பாடப்புத்தகங்களிலிருந்து திட்டமிட்ட முறையிலே அகற்றப்பட்டு வருவதையும், தமிழ் மன்னர்களின் வரலாறு இந்திய பாடப்புத்தகங்களிலே தோன்றாமலேயே போனதையும், பூர்வ குடிகளுக்கு எதிரான கனடாவின் வரலாற்று வன்கொடுமைகள் கனேடிய அரசின் சார்பு நிலையிலிருந்தே குழந்தைகளுக்கு பாடசாலைகளில் கற்பிக்கப்படுவதையும் நினைவுக்கு கொண்டு வருகிறது. எனது பத்து வயதில் இந்த நாடகத்தை பார்த்தபோது உலகம் தட்டையானது என்ற ஐயாவின் வாதத்தை நகைச்சுவை என்று எண்ணி சிரித்த நான், இன்று விஞ்ஞானத்தில் வளர்ச்சியடைந்து விட்டதாக நாம் கருதும் வட அமெரிக்காவிலே கூட உலகம் தட்டையானது என நம்புபவர்கள் பிளாட் ஏர்த்தர்ஸ் என்கின்ற ஒரு இயக்கமாக அரசியல் பலம் பெற்று வருவதையும், அவர்களின் வாக்குகளுக்காக ஐயா போலவே பல மேற்குலக தலைவர்கள் அரசியலாடுவதையும் பார்க்கும் போது எனது பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி அச்சமெழுகிறது. ஐயாவின் தேர்தல் அரசியலை ஆதரிக்கும் முக்கிய அமைப்பின் பெயராக மெய்ஞான மன்றம் என்பதை நாடகாசிரியர் தெரிவு செய்ததையும் நான் குறியீடாகவே பார்க்கிறேன். சமகாலத்திலே இந்தியாவில் இந்துத்துவமும், இலங்கையில் பௌத்தமும், அமெரிக்காவிலே கிறிஸ்துவமும், மத்திய கிழக்கிலே இஸ்லாமும் மக்களின் கவனத்தை திசை திருப்பி அவர்களை ஒருவருக்கொருவர் எதிராளிகளாக ஆக்கி அதில் அரசியல் ஆதாயம் தேடும் ஐயாக்களின் ஆயுதமாக ஆகியுள்ளதை காண்கிறோம். ஐயாவின் தேர்தல் கொள்கைகளை கவனித்தாலும் அவற்றால் வாக்காளர்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பது தெளிவாகும். உலகம் தட்டையானால் என்ன, உருண்டையானால் என்ன? அரிசிக்கும் பருப்புக்கும் அன்றாடம் அல்லாடும் மக்களின் வாழ்வில் மாற்றம் எதுவும் நிகழப்போவதில்லை. ஆனால் அந்த விவாதம் அவர்களின் கவனத்தை திசை திருப்ப பயன்படுகிறது. இன்றும் இதே போன்ற உத்திகளே அரசியல்வாதிகளால் எடுத்தாளப்படுவதை பார்க்கிறோம்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இதை நான் எழுதிய போது ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் இதே நிலைதான் இருக்கும் என நான் எண்ணி பார்த்ததில்லை என தனது முன்னுரையிலே வேதனையுடன் குறிப்பிடுகிறார் நாடகாசிரியர் மாவை நித்யானந்தன். உண்மையில் இந்த போக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலேயே தெளிவாக உணர்ந்திருந்தும் அந்த போக்கை நிறுத்த மட்டுமல்ல, அதன் வளர்ச்சியின் வீரியத்தை தடுக்கக்கூட எம்மால் எதையுமே செய்ய முடியவில்லை என்பது நித்யானந்தனுக்கு மட்டுமல்ல, சமகாலத்திலே வாழும் எம் எல்லோருக்கும் ஏற்பட்ட தோல்விதான். எனினும் ஒரு நாடகாசிரியராக இது மாவை நித்யானந்தனுக்கு வெற்றியே. ஏனெனில் காலங்கள் கடந்தும் வாழும் படைப்புகளை உருவாக்குவதே ஒவ்வொரு படைப்பாளியினதும் கனவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எழுதப்பட்ட ஐயா எலெக்ஷன் கேட்கிறார் என்ற இந்த நாடக பரவல் ஐம்பது ஆண்டு கடந்து இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கிறது. இப்போதைய அரசியல் நிலவரங்களை நோட்டமிட்டால் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் இரண்டாயிரத்தி எழுபத்தி மூன்றிலும் பொருத்தமாக இருக்கும் என்றே தோன்றுகிறது. அரிஸ்டாஃபனீஸ் என்ற கிரேக்க நாடகாசிரியரின் ஆனதீஸ் என்ற நாடகம் கிறிஸ்துவுக்கு முன் நானூற்றி பதினாலாம் ஆண்டிலே ஏதென்ஸின் டயனோசியா நகரிலே முதன் முதலாக மேடையேற்றப்பட்டதாக வரலாறு இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் அந்த நாடகத்தின் ஆங்கில மொழியாக்கம் த பேர்ட்ஸ் என்ற பெயரிலே இப்பொழுதும் பரவலாக உலகெங்கும் மேடையேற்றப்பட்டு வருகிறது. ஏதென்ஸிலிருந்து வெளியேறும் இரண்டு மனிதர்கள் தற்செயலாக பறவைகளின் உலகத்திற்குள் நுழைகிறார்கள். அவ்வேளையில் தமது கடவுளர்களின் வருகை எதிர்பார்த்திருக்கும் பறவைகள் தோற்றத்தில் தம்மை விட மாறுபட்டிருக்கும் இந்த மனிதர்கள் இருவரும் தான் தாம் எதிர்பார்த்திருக்கும் தமது கடவுளர்கள் என நம்ப தலைப்படுகின்றன. அந்த நம்பிக்கையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த பறவைகளை தமக்கென ஒரு தனி ராட்சியத்தை நிறுவத் தூண்டி அந்த ராட்சியத்தின் தலைவர்களாக தம்மைத்தாமே வரைத்துக் கொள்கிறார்கள் ஏதென்சிலிருந்து துரத்தப்பட்ட இந்த மனிதர்கள். இதுதான் அரிஸ்டபனீஸின் ஆனத்தீஸ் நாடகத்தின் சுருக்கம். நான் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வரும் கனடா நாட்டில் ஒவ்வொரு தேர்தல் சுற்றிலும் தீவிர வலதுசாரி கொள்கைகளையுடைய அரசியல்வாதிகள் தாம் தான் உழைக்கும் வர்க்கத்தின் பாதுகாவலர்கள் என பரப்புரை செய்து அவர்களை நம்ப வைத்து அவர்களின் வாக்குகளை பெற்று தேர்தலில் வெற்றி பெறும் போதும் அரிஸ்டபனீஸின் பறவைகளை ஏமாற்றிய இரண்டு ஏதென்ஸ் மனிதர்களும் என் நினைவில் வருவார்கள். அதுபோலவே ஒவ்வொரு தேர்தல் சுற்றிலும் வெவ்வேறு வேட்பாளர்களால் நட்டு வைக்கப்பட்ட பரப்புரை பதாகைகள் சிதைக்கப்பட்டன என்ற செய்திகளும் குற்றச்சாட்டுகளும் வெளிவரும் போது பூவரச மரத்திலே தமது கொடியை கட்டுவதா அல்லது வேப்ப மரத்திலே தமது கொடியை கட்டுவதா என்பதிலே ஆரம்பித்து கத்திக்குத்து வரை தமது சர்ச்சையை நீடித்த மாவை நித்யானந்தன் மஞ்சக்கொடிக்காரனும் வெள்ளைக்கொடிக்காரனும் என் நினைவில் வருவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலே இப்போது இலங்கையின் மொரட்டுவை பல்கலைக்கழகம் என அறியப்படும் அப்போதைய கட்டுபத்தை பல்கலைக்கழகத்தினரால் முதன் முதலாக தில்லைக்கூத்தன் அவர்களின் நெறியாள்கையில் வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்திலே மேடையேற்றப்பட்ட ஐயா லெக்ஷன் கேட்கிறார் நாடகத்தின் பனுவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் மன்றம் வெளியிட்ட ஆறு நாடகங்கள் தொகுப்பில் இடம்பெற்றிருந்தது. அக்காலகட்டத்தில் ஐயா எலெக்ஷன் கேட்கிறார் நாடகம் அரசியல் அறிவூட்டலுக்கான ஆயுதமாய் முற்போக்கு அமைப்புகளால் பல்வேறு முறைகளில் மேடையேற்றவும் பட்டுள்ளது. இப்போது அந்த பனுவல் தனிப்பதிப்பாக குமரன் புத்தக இல்லத்தினால் வெளியிடப்பட்டிருப்பதென்பது இந்த பனுவலின் தொடர்ந்த வாசிப்புக்கு உதவும் என்பதோடு மேலதிக மேடையேற்றங்களுக்கும் வழிகோலும் என நம்பலாம். அந்த மேடையேற்றங்கள் தற்காலத்துக்கும் எக்காலத்திற்கும் ஒப்புடையதாய் இருக்கும் என்பதே அரசியலில் வாக்காளர்களாக எமது தோல்வியும் அரங்கியலில் நாடகாசிரியராக மாவை நித்யானந்தன் அவர்களின் வெற்றியும் ஆகும். நன்றி.